வணக்கம். செய்திகள் வாசிப்பது தமிழ்ச்செல்வி ரவிச்சந்தர். குடிக்க தண்ணீர் கேட்பது போல் நடித்து வீடு புகுந்து திருடிய ஆசாமி கைது. சென்னை மயிலாப்பூர் கேசவ பெருமாள் மேற்கு தெருவைச் சேர்ந்தவர் கல்பகம், எழுபத்தி ஏழு வயது. இவரது கணவர் பெயர் தர்மராஜன், எண்பத்தி மூணு வயது. இவர்கள் தனியாக வசித்து வருகின்றனர். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு கல்பகம் அருகிலிருந்த கோயிலுக்கு சென்று விட்டார். வீட்டில் தர்மராஜன் மட்டும் தனியாக இருந்து வந்துள்ளார். அப்போது மர்ம நபர் ஒருவர் வீட்டிற்குள் புகுந்து தாகமாக இருக்கிறது, குடிக்க தண்ணீர் தாருங்கள் என்று கேட்டார். அதை உண்மை என்று நம்பிய தர்மராஜன் சமையல் அறைக்கு தண்ணீர் எடுக்கச் சென்றார். அந்த சமயத்தில் வீட்டில் புகுந்த மர்ம நபர் பீரோவை திறந்து பணம், நகை ஏதும் இருக்கிறதா என பார்த்துள்ளார். எதுவும் சிக்கவில்லை. உடனே பூஜை அறைக்கு சென்று அங்கிருந்த வெள்ளி குத்து விளக்கு, வெள்ளி செம்பு போன்ற பூஜை பொருட்களை மூட்டையாக கட்டிக்கொண்ட அந்த நபர் தப்பிச் சென்று விட்டார். தண்ணீருடன் வந்த தர்மராஜன் தண்ணீர் கேட்ட நபரை தேடினார். அவரை காணவில்லை. பூஜை அறையில் இருந்த பொருட்களையும் காணவில்லை. இது குறித்து புகாரின் பேரில் மயிலாப்பூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். பொருட்களை திருடிய மர்ம நபரை அடையாளம் கண்டு கைது செய்தனர். நன்றி, வணக்கம்.